வணக்கம் நண்பர்களே. சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட கூலி திரைப்படம் வெளியாகி நான்கு காட்சிகள் கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கு. சில பகுதிகளில் மூன்று மூன்று காட்சிகள் முடிஞ்சிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் இந்த படம் எப்படிப்பட்ட வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காட்சி முடிஞ்சது. முதல் காட்சி முடிந்த அடுத்த காட்சி தொடங்குது. எந்த கவுண்டர்லையுமே வந்து டிக்கெட் இல்லை அப்படிங்கிற குரலை தான் கேட்க முடிஞ்சுது. அதற்குள்ளாக இந்த படம் குறித்த செய்தி, விமர்சனங்கள், வாய்மொழியாக பரவுகிற அந்த பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து உலகமெங்கும் பரவி இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து இந்த படத்துக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸாக வந்து முதல் காட்சி முடிஞ்ச உடனே வந்தது. அதிலும் குறிப்பாக வெளிநாடுகள்ல வந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து படம் மிகச்சிறப்பாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது இந்த படம். குறிப்பாக வந்து தலைவரை வந்து நாங்கள் அவுட் அண்ட் அவுட் நாங்கள் தலைவரை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் இந்த படத்துக்கு போனோம். அது வந்து எங்களுக்கு நூறு சதவீதம் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. ஒரு சிலர் வந்து Lokesh Kanagaraj, அதே போல் சில பாத்திரங்கள், இதை வந்து அவங்க ஒரு விமர்சனமாக முன்வைக்கிறாங்க. மற்றபடி பெரும்பாலான ரசிகர்கள், பெரும்பாலான பொதுமக்கள் ரஜினியினுடைய பாத்திரம், ரஜினி நடிச்சிருக்கிற விதம், ரஜினியினுடைய அந்த நடனம், ரஜினியினுடைய அந்த சண்டை காட்சிகள், அதே போல உணர்வுபூர்வமான கிளைமேக்ஸில் Shruthi Hassan ஐ ரஜினி பிரிகிற அந்த காட்சி, இதிலெல்லாம் வந்து அவருடைய அந்த நடிப்பு திறன், அவர் காட்டியிருக்கிற அந்த ஷார்ப்னஸ்ஸு, அவருடைய உடல் மொழி, இது எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக இன்ச் பை இன்ச்சாக வந்து அனுபவித்து எழுதிக்கிட்டு இருக்காங்க, கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக மாறி இருக்கு. ஏற்கனவே இந்த படம் வந்து ஹைப்போட உச்சத்தில் இருக்குது, அதாவது அந்த விளம்பரத்தோட உச்ச கட்டத்தில் இருக்குது இந்த படம். இப்போ இந்த படம் குறித்து வருகிற செய்திகள் எல்லாம் வந்து பெரும்பாலும் பெருமளவு பாசிட்டிவாகவே இருக்கிறதுனால இந்த படத்துக்கு மேலும் மேலும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து வந்து ப்ரெஷர் அதிகரிக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு திரையரங்கத்தில் நாளைக்கு ஒரு காட்சிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டுகள் கேட்டிருந்தோம் ஒரு இரண்டு காட்சிகளுக்கு. இன்னைக்கு பார்த்தா டிக்கெட் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது அவர்கள் ஒதுக்கி வைத்திருந்த திரையரங்க உரிமையாளர்கள் ரெண்டு ரோ பிளாக் பண்ணி வைப்பாங்க எப்பயுமே. அந்த காட்சிகளுக்கான அந்த டிக்கெட்டுகள் எல்லாம் வந்து நாங்கள் கொடுத்துட்டோம் சார், எங்ககிட்ட எதுவுமே இல்லை, சாரி, இது இனிமேட்டு வந்து நீங்கள் புதன்கிழமையிலேருந்து பார்ப்போம், புதன்கிழமையிலேருந்து நீங்கள் வாங்க, நாங்கள் கூடுதலாக டிக்கெட் தர முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வேர்ட் ஆஃப் மவுத்துங்கிறது பாசிட்டிவாக மாறிடுச்சு. அதனால் எல்லா இடங்களிலும் வந்து அதிகரிக்கிறாங்க காட்சி நேரத்தை. குறிப்பாக வந்து வட இந்திய பகுதிகளில் காட்சி நேரங்கள் அதிகரிக்கிறாங்க. அதே போல் கூடுதலாக திரையரங்குகளை வந்து ஒதுக்குறாங்க.
ஹைதராபாத்ல எல்லாம் வந்து அவுட்ஸ்டாண்டிங், இது வரைக்கும் ஹிஸ்டாரிக்கல் ஓப்பனிங், அதே போல் ஹிஸ்டாரிக்கல் ரன்னிங் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த படம் இன்று, அதாவது முதல் நாளே வந்து அந்த ஒரு ஹைப், அந்த ஒரு ஜம்புக்கு வந்து வந்துருச்சு. இது என்ன வசூல், எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு அதற்கான அந்த தகவல்கள் வந்து கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு காட்சி இருக்குது, அதெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து முழுமையான தகவல் கிடைச்சதும் நம்ம நாளைக்கு வந்து அந்த வீடியோவை வந்து வெளியிடலாம்னு இருக்கோம். இப்போதைக்கு வந்து இந்த படம் எப்படி ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, ஏன் கொண்டாடுறாங்க, அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் சக பதிவர்கள், யூடியூபர்ஸு அல்லது சமூக வலைதளங்களில் இயங்குபவர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு மிகவும் பாசிட்டிவான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. ஒரு சிலர் வந்து வழக்கம் போல வந்து இந்த படத்தை விமர்சிக்கிறாங்க, அவர்கள் எப்போதும் செய்யும் செய்யும் வேலை அது. ஒரு சில யூடியூபர்கள் இன்னும் கூட காட்டமாக இந்த படத்தை விமர்சிக்க கூடும். அதை வந்து நீங்கள் கண்டுக்காம போயிடலாம். ஏன்னா அது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தேவையில்லாத ப்ரெஷர் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால அதை கடந்து செல்வது தான் வந்து சரியானது. மற்றபடி சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, Superstar Rajinikanth அவர்கள் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம் வந்து இந்த வயதிலும் வந்து அவர் இப்படி வந்து உழைச்சிருக்காரு. ஐம்பது ஆண்டு காலம் வந்து சினிமாவில் ஒரு உன்னதமான ஒரு நிலையிலேயே தொடர்ச்சியாக பயணிக்கிறதுங்கிறது எத்தனை கடினமான விஷயம். அதை வந்து அவர் சாதிச்சிருக்காரு. இப்போதும் மிக கடுமையான ஒரு உழைப்பை தர்றாரு. மக்களை வந்து இன்னும் அப்படியே என்கேஜ் பண்றாரு. அந்த வகையில அவர் படத்துக்கெல்லாம் விமர்சனமே பண்ணக்கூடாது, அதை விமர்சனமின்றி பார்த்து ரசிப்பது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பல யூடியூபர்ஸ் வந்து பதிவு பண்ணதை என்னால் பார்க்க முடிஞ்சது. அது உண்மையிலே வந்து ரொம்ப நிறைவாக இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு உணர்வு இப்பயாவது வந்திருக்காப்பா இவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறது தான் காரணம். இதுக்கு முன்பு தேவையில்லாத உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் ரஜினியை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் ரோஸ்ட் பண்ணுவாங்க அவங்கெல்லாம். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு இந்த படம் வந்த பிறகு, படத்தை பார்த்த பிறகு, அதில் ரஜினியினுடைய அந்த அசாதாரணமான நடிப்பு, அவருடைய அந்த வேகம், அவருடைய அந்த அந்த ஒரு அந்த ஆற்றல் இருக்கு பாருங்க. ஏன்னா இப்போ ஒரு ஒரு நண்பர் கூட பேசிட்டு இருக்கும்போது வந்து அவர் சொன்னார், சார் என்ன சார் இது ரியல் ஃபைட் மாதிரி பண்ணியிருக்காரு, எங்கேயுமே டூப்பே இல்லையே சார், எப்படி அப்படின்னு கேட்டார். அப்போ சொன்ன, சார் உண்மையாகவே இந்த படத்தில் அவர் தொண்ணூத்தொம்பது சதவீதம் டூப்பே பயன்படுத்தலை சார், தொண்ணூத்தொம்பது சதவீதம் டூப் பயன்படுத்தலை, நிஜமான சண்டை காட்சி தான் அவர் நடிச்சிருக்கிறது. ஆனால் அந்த பஞ்சஸ் அடி அதுதான் வந்து சினிமாவுக்கானது. ஆனா அப்படி அந்த பஞ்சஸ் விடும்போது நீங்க பார்க்கும்போது அது நிஜமாக குத்துற மாதிரி தெரியல, அதுக்கு வந்து எவ்வளவு தூரம் ஃபோர்ஸ் தேவைப்படும், எவ்வளவு ஸ்டாமினா வேணும். இந்த ஏஜ்ல அந்த ஸ்டாமினா வந்து எல்லாருக்கும் கிடைச்சிருக்குமா? ஆனா ரஜினிக்கு அது இருக்கு. ஏன்னா நிஜமாகவே வந்து எக்ஸசைஸ் பாடி, அவருடைய கைகளை, அவருடைய குறிப்பா வந்து அவருடைய அந்த புஜங்கள், ஆர்ம்ஸ் பாருங்க, இப்போதும் கடுமையாக எக்ஸசைஸ் உடற்பயிற்சி செய்கிற ஒரு நபர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு உடலை வந்து அவரு பார்த்துக்கிறாரு. அதே போல அந்த ஸ்டாமினாவை வந்து அவர் மெயின்டைன் பண்றாரு. அதனுடைய விளைவு தான் வந்து இந்த காட்சிகள்லாம் வந்து அந்த அளவுக்கு அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கார். இதுல மூன்று பெரிய சண்டை காட்சிகள் வருது. அந்த மூன்று சண்டை காட்சிகளும் அத்தனை பெரிய ரசிக்க வச்சிருக்கு. கைத்தட்டி உற்சாகமா வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த ஒரு செக்டாருக்கு வந்து பிடிக்கல, ஒரு செக்டாருக்கு பிடிக்குது அப்படின்லாம் சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு இளைஞர்களிடம் நம்ம கேட்டா அவங்க வந்து உற்சாகத்துல சொல்றாங்க, இதுக்கு மேல என்ன வேணுமா இவங்களுக்கெல்லாம், இதை விட என்ன பெரிய படம் இருக்கு, மிகச்சிறப்பா பண்ணியிருக்காரு சூப்பர் ஸ்டார், நாங்க இந்த படத்தை அவருக்காக தான் பார்க்க வந்தோம், திரும்ப அவருக்காக தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய பதில் இருக்கு. ஆக நம்ம விமர்சன கண்ணோட்டத்துல ஒரு படத்தை போய் பார்க்க போறோம், ஆனா அதை ரசிக்கிற கண்ணோட்டத்தில் வர்றவங்களுக்கு அந்த படம் வேறு ஒரு அனுபவத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்று நான் கேட்ட, நான் பார்த்த பல ரசிகர்கள், ரசிகர்கள் அல்லாத திரைப்பட விரும்பிகள் அத்தனை பேருமே வந்து இந்த படம் எங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கு. குறிப்பா ரஜினி சார். ஏன்னா ரஜினி தான் வந்து இந்த படத்தோட பில்லர். நான் வந்து அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ரஜினி என்ற அஸ்திவாரம், ரஜினி என்ற கோபுரம் எல்லாமும் அவராகத்தான் இருக்காரு. சுற்றி அவருக்கு பக்கபலமாக மற்ற பாத்திரங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம upendra பாத்திரம் வந்து சின்னதா இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனா படம் பார்த்தவங்க சொல்றாங்க upendra பாத்திரம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி வந்து ஜெயிலர்ல சிவராஜ்குமாரோ அது போல வந்து இந்த படத்துல upendra வந்து ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அந்த அந்த மேன்ஷன் ஃபைட் சீனு, அதே போல கிளைமேக்ஸ், இது எல்லாம் இது ரெண்டிலுமே வந்து upendra தலைவருக்கு வந்து ரொம்ப உறுதுணையா நின்று இருக்காரு. அது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போதான் வந்து நமக்கு இன்னொரு ஒரு உண்மை புரியுது. ஏன்னா நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், ஆனா வந்து மக்கள் அதை பார்க்குற மக்கள் அவர்களுக்கு அது வேற ஒரு மாதிரியா அவங்களுக்கு வந்து கடத்தப்படுது அப்படிங்கிறது நமக்கு இப்போதான் புரியுது. ஸோ இப்படி பல பரிமாணங்களில் இந்த படத்தை வந்து எல்லோருமே பார்த்து ரசித்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான ஹைலைட் என்னன்னா, இந்த படத்துக்கு எதிராக ஒரு படம் வெளியாச்சு இல்லையா, வார் டூ. நான் இப்பயும் சொல்றேன், அந்த படம் நமக்கு எதிரான படமெல்லாம் கிடையாது. இந்த படம் வெளியாகிற நேரத்திலேயே அந்த படத்தை வந்து வெளியிடணும். ஏன்னா சுதந்திர தின வார இறுதியை வந்து நம்ம மானிட்டைஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க அந்த படத்தை விட்டாங்க. அதிக அரங்குகளை புக் பண்ணாங்க. குறிப்பா ஐமேக்ஸோட வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஐமேக்ஸ் திரைகளையும் வந்து அவங்க ஆக்குபை பண்ணிட்டாங்க. மற்ற பெரிய திரைகளை கூட வந்து அவங்க ஒரு வற்புறுத்தி வந்து அவங்க ஒதுக்கிட்டு தான் செய்திகள் உண்டு. ஆனால் இப்போ அவர்கள் அது போல செய்தது வந்து அவங்களுக்கு அவர்களுக்கே வந்து எதிர்வினையாக முடிஞ்சிருக்கு. ஏன்னா படம் வந்து சுத்தமாக சரியில்லை அப்படிங்கிற ரிப்போர்ட்டு தான் முதல் காட்சி முடிஞ்ச உடனே வந்தது. நான் ஏன் வந்து வட இந்தியாவில் காட்சி நேரம் அதே போல் காட்சிகள் எண்ணிக்கை, திரைகள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா, இந்த படம் சரியில்லைன்னு முத காட்சி ரிப்போர்ட் வந்த கையோட அங்க இருக்கிறவங்க பண்ணது என்னன்னா, அந்த ஒப்பந்தமெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வந்து நம்ம இந்த திரைகளை அதிகரிப்போம் கூலி படத்துக்கு, மற்றது அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரைகளை அதிகரிச்சிருக்காங்க, காட்சிகள் அதிகப்படுத்தி இருக்காங்க. அதுவும் ஆந்திர ஆந்திரா தெலுங்கானா பகுதி, ஏன்னா அது தெலுங்கு படமாகவும் பார்க்கப்பட்டது, அதனால அங்கே வந்து அதிக காட்சிகள் போட்டிருந்தாங்க. இப்போ காட்சிகள் குறைக்கப்பட்டு அங்கும் வந்து கூலி தான் அதிக அரங்குகளில் ஓடுது. கேரளாலெல்லாம் வந்து சுத்தமாக தடையுமே கிடையாது, வாஷ் அவுட்டுங்கிற மாதிரி தான் அந்த படம். ஸோ இந்திய அளவில் ஒரு ஒரு தடையாக இருந்தது எதுன்னா, அந்த வார் டூக்கு ஒதுக்கப்பட்ட திரையரங்குகள் எண்ணிக்கை தான் வந்து கூலிக்கு ஒரு தடையாக இருந்தது. இப்போது அது முழுவதுமாக நீங்கிருச்சு. போட்டிக்கு ஆளே இல்லாமல் களத்தில் நிற்கிறாரு இந்த கூலி. இந்த கூலியினுடைய வசூலுங்கிறது உண்மையிலேயே வந்து இதுவரைக்கும் எந்த படமும் எட்டாத அன்மேட்சடு வசூலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இருக்கிற நிலவரம். நான் இப்போ அண்மையில தான் வந்து முக்கியமான ஒரு விநியோகஸ்தர் அவர்கிட்ட நான் பேசினேன், திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவரும் கூட. அவர்கிட்ட பேசும்போது வந்து இந்த கூலி வந்து நூறு பாஷாவுக்கு சமம்னு சொன்னார் ஒரு Nagarjuna. அது உண்மையா இல்லையாங்கிறத விட பாஷாவோட ஒரு படி மேலே, ஒரு மடங்கு மேலே வந்து இந்த படம் வசூலை கொட்ட போகுது அப்படின்னு சொன்னார். அது விமர்சனங்கள் எல்லா படத்துக்கும் இருக்கும், பாஷாவுக்கு கூட உண்டு. ஆனால் திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் அவர்களுடைய பார்வையில் அந்த படம் என்னவா இருக்கு அதுதான் முக்கியம். அவர்கள் பார்வையில் இந்த படம் வந்து பல மடங்கு வசூலை வந்து கொட்ட போகுது. ஜெயிலருடைய சாதனையை வந்து ரொம்ப சுலபத்தில் இந்த படம் முறியடிக்கும். Tamil Cinema வின் கனவு இலக்கான அந்த இலக்கை வந்து நிச்சயமா வந்து இந்த படம் அடிக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அவர்களுடைய பார்வையா இருக்கு. சரி, நமக்கும் வந்து அதுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். இந்த படம் ஆயிரம் கோடிங்கிற இலக்கை தொட்டால் மகிழ்ச்சி அடைய போவது திரையரங்க உரிமையாளர்கள் மட்டுமல்ல, ரசிகர்கள், ஒட்டுமொத்த Tamil Cinema வும் நிச்சயமா வந்து மகிழ்ச்சி அடையும். இப்போது இருக்கிற சூழல் வந்து அதற்கான சாத்தியம் அதிகமாக இருப்பதை வந்து தெரிவிக்குது. ஸோ இந்த கூலி வந்து அவரது பொன்விழா ஆண்டில் வெளியாகி அவருக்கு மேலும் பெருமை சேர்க்கிற ஒரு படமாக வந்து மாறி இருக்கு. நினைத்து பார்த்திராத பக்கங்களில் இருந்தெல்லாம் வந்து இந்த படத்துக்கு ஆதரவு குவியுது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இவ்வளோ தூரத்துக்கு ஆணித்தரமாக அந்த படம் இவ்வளோ வசூலை அடிக்கும் அப்படின்னு சொல்வதற்கு முக்கிய காரணம், நீங்கள் நினச்சி பார்க்காத இடங்களில் இருந்தெல்லாம் பல தரப்பிலும் வந்து இந்த படத்துக்கு ஆதரவு குவிந்து கொண்டிருக்கிறது.